பாதிப்புகளை பார்வையிட்டு புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் சௌந்தர தமிழிசை சவுந்தரராஜன் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் சில கேள்விகள் முன்வைக்கலாம். வணக்கம். தென் மாவட்டங்களில் மழை பாதிப்புகளை தமிழக அரசோட நடவடிக்கை எப்படி இருக்கு?
சார் கொஞ்சம் பேப்பர்.
சரியா இல்லை, மோசமா இருக்கு, ரொம்ப கொடூரமா இருக்கு. மக்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லை, எந்த முன்னேற்பாடும் இல்லை. பாதிக்கப்பட்டவரை அவங்களை மீட்கிறதுக்கு எந்த முயற்சியும் மேற்கொள்ளலை. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் கிடைக்கல. கேரளுக்கு போன நிவாரணப் பொருட்கள் எல்லாம் கட்சிக்காரங்களே வாங்கி பூட்டி வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. சரி, இந்த மாதிரி தான் நடந்து கொண்டிருக்கிறது. மிக வருத்தத்துக்குரியது. முதலமைச்சர் இன்னும் அதிகம் கவனம் செலுத்தியிருக்க வேண்டும் என்பது எனது கருத்து. முதலமைச்சர் இங்க மழை அதிகமா பாதிக்கப்படுகின்ற நேரத்துல கோயம்புத்தூர்ல இருந்தாரு. அதுக்கப்புறம் மக்களோடு முதல்வர் அப்படின்னு எங்க மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த மக்களோடு முதல்வர் இருந்திருக்கணும். விளம்பரத்துக்காக அங்க போயிட்டாரு. அப்புறம் டெல்லி போனாரு. இங்க வந்து ஒரு மணி நேரம் நான் பத்திரிகை சகோதரர்கிட்ட கேட்டேன், முதலமைச்சர் இந்த பகுதியில எவ்வளவு நேரம் இருந்தாரு? இரண்டு மணி நேரத்துக்கு குறைவா தான் இருந்திருக்கிறாரு. அதனால இன்னும் இந்த மக்களை பாதுகாக்கணும். நான் இன்னும் சொல்ல போனா அந்த தென்பகுதி மக்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையில் இந்த தமிழக அரசு பார்த்திருப்பது என்பது நேரடியாக குற்றச்சாட்டு.
வெள்ள நிவாரண பாதிப்பு நிவாரண தொகையை வந்து தமிழக மத்திய அரசு வழங்கவில்லை என்று குற்றச்சாட்டு இருக்கு. சென்னை மிக்ஜாம் புயலாகட்டும், இல்லை தென் மாவட்டங்கள் பாதிப்புகளாகட்டும் மத்திய அரசு கேட்ட நிதியை வழங்கவில்லை அப்படின்னு தமிழக அரசு குற்றம் சாட்டுது.
இது தவறான கருத்து. இப்ப அவசர கால என்ன பணம் கொடுக்கப்படுமோ அந்த பணம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அப்புறம் அதற்கு என்று ஒரு வழிமுறை இருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன், முதலமைச்சர் இங்க வந்து அசஸ்மெண்ட் கூட பண்ணாம குத்து மதிப்பா கேட்கறது எப்படி? நீங்க வந்து உட்கார்ந்து அசஸ் பண்ணி கேட்டிருந்தா பரவாயில்ல. இன்னொன்று, இவர்கள் மத்தியில ஆட்சியில் இருக்கும்போது கூட சென்ட்ரல் டீம் உடனே வராது, உடனே வந்து அசஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி எல்லாரையும் காப்பாத்துறதுக்காக பேரிடர் நிவாரண குழு வந்து ரொம்ப தீவிரமா பணியாற்றி இருக்காங்க. சும்மா நீங்க அவங்க மேல குறைப்படுறீங்க. நீங்க மாநிலத்துல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை? அதுக்கு பணம் வேணுமா? முன்னெச்சரிக்கையா இருங்கன்னு சொல்றதுக்கு பணம் வேணுமா? அதுக்கும் பணம் வேணுமா உங்களுக்கு? எல்லா இடத்துலயும் தடுப்பணை சுவர் எல்லாம் உடஞ்சி கிடக்குது. பத்து கோடி பன்னிரெண்டு கோடி செலவு பண்ணியிருக்காங்க, எல்லாம் உடஞ்சி கிடக்குது. இது யாரு செய்யறது? மெட்ராஸ்ல சென்னையில நாலாயிரம் கோடி செலவு பண்ணீங்களா? எவ்வளவு நாள் அப்ப ஏன் செலவு பண்ணல? ஆக.